வணக்கம் நண்பர்களே, குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்கள் எப்படி வேலை செய்கிறது, அப்ப எந்த எண்கள் நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்க்கணும். இதுல பர்டிகுலரா ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு ஃபேன்சி நம்பர் அப்படின்ற மாதிரி எல்லாம் எடுப்பாங்க. அதாவது ஒரு நம்பர்ல வந்து ஃபேன்சி நம்பர் அப்படின்ற விஷயம் கவர்மெண்டே அலாட் பண்ணியிருக்குது. அதுக்கு நம்ம வந்து பணம் கொடுத்து தான் நம்ம வந்து எடுக்கணும். அப்ப நம்ம வந்து ஃபோன் நம்பராக இருந்தாலும் ஃபேன்சி நம்பர் அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து பணம் கொடுத்து தான் எடுக்கணும். அப்ப பணம் கொடுத்து எடுக்கக்கூடிய எண்களையும் நம்ம வந்து நமக்கு சாதகமான எண்களை எடுத்தா சாதகம். அதுவே நம்ம பணம் கொடுத்து பாதகமான எண்களை எடுத்தால் நமக்கு பாதகத்தை மட்டுமே அங்க தரும். அப்ப பணம் கொடுத்து நமக்கு நாமே ஒரு சூனியத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த வீடியோக்கள் போறோம். இன்னைக்கு அதை பத்திய பார்க்கும்போது இன்னைக்கு 71 அப்படின்ற நம்பரை பத்தி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த 71 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பெரிய ஆட்கள் உதவிக்கு வருவார்கள் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அப்ப பெரிய ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே இருக்கக்கூடியவர் நமக்கு உள்ளே வந்து நம்மளை கை தூக்கி விடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்ப இந்த 71 நம்ம எந்த இடத்துல நம்ம வைக்கலாம்? ஒரு தொழில் ஸ்தானத்துல வச்சா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு சொத்து ஸ்தானத்துல வச்சா எப்படி இருக்கும்? ஒரு குழந்தை ஸ்தானத்துல வச்சா நமக்கு எப்படி இருக்கும்? அப்ப நம்ம குழந்தை ஸ்தானத்துல வைக்கும் போது குழந்தைக்கு யாராவது பெரிய ஆட்கள் வந்து அவர்களை மேலே தூக்கி விடுவார்கள், அப்படி எடுத்துக்கலாம். அல்லது நம்மளுடைய தொழில் ஸ்தானத்துல நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னாக்கும் தொழில் ரீதியாக யாராவது ஒரு ஆட்கள் பெரிய ஆட்கள் உள்ளே வருவார். அப்ப அதன் ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், அப்படியே நம்ம எடுத்துக்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு சொத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னாக்கும் அந்த சொத்து ஸ்தானத்துல அந்த 71 அப்படின்ற நம்பரை நாம் வைத்திருந்தோமானால் அந்த சொத்தின் மூலமாக ஒரு பெரிய ஆட்கள் யாராவது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணி அந்த விஷயம் நமக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நல்லதாகவும் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டதாகவும் எடுத்துக்கலாம். இந்த 71 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நல்ல விஷயங்களுக்கு நன்றாக இருக்கும். அதாவது நம்ம மென்மேலும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னாக்கும் இந்த 71 அப்படின்ற நம்பர் உள்ளே ஆட்கள் வந்து அவர்களுக்குள்ளே நம்மளை உட்படுத்திக் கொள்வார்கள்.
அப்ப அந்த பெரிய ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு உதவிக்கு வர்றாங்கன்னாக்கும் யாராக இருந்தாலுமே வந்து எதிர்பார்ப்பு இல்லாம எந்த ஒரு விஷயம் நடக்காது. ஒரு பெரிய ஆட்கள் நம்மளுக்கு வந்து உதவி செய்யறாங்கன்னா அவருக்கு ஏதாவது அங்க நடக்கணும் அப்படின்றதுக்கு தான் உள்ளேயே வருவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு தொழில் ஸ்தானத்துல நம்ம வந்து வைத்திருக்கோம் அப்படின்னாக்கும் அந்த தொழில் அவருக்கு கீழே தான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த 71 அப்படின்றது அதையும் நம்ம தாண்டி மேல போகணும், ஒரு பெரிய லெவலுக்கு நம்ம வரணும் அப்படின்னாக்கும் அந்த 71 அப்படின்ற நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்ப அந்த வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபோன் நம்பர்ல நம்ம எடுக்கக்கூடிய விஷயம். அப்ப டோட்டல் 71 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் அப்படித்தான். வந்ததுக்கு பிறகு யாராவது உள்ள வருவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க, போவாங்க. அதுவே நம்மளுக்கு பிரயோஜனமா இருக்குதா இல்லையா அப்படின்றத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். இதுவே ஒரு வண்டி நம்பராக இருக்கட்டும், 71 71. அப்ப 71 71 டோட்டல் 16. அப்ப இந்த வண்டி வந்த பிறகு நன்றாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப அந்த 71 அப்படின்ற நம்பரை நம்ம கொஞ்சம் பயன்படுத்துறது நமக்கு சாதகமா பாதகமா அப்படின்றத நீங்க பார்த்து தான் நீங்க வந்து பயன்படுத்தணும். ஏதோ 71 71 எல்லாரும் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு நல்லா இருக்கு நம்மளுக்கு நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி எடுக்க வேண்டும். அது உங்களுக்கு சாதகமா பாதகமான்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும் போதும் அது சாதகமா அல்லது பாதகமான்றது தெரிய வரும். எல்லாரும் எடுத்து பயன்படுத்துறாங்க நம்மளும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுக்க வேண்டாம் எந்த ஒரு விஷயத்தையுமே, சரிங்களா? இப்படி நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல விஷயங்களும் இருக்கிறது, கெட்ட விஷயங்களும் இருக்கிறது. 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள்ல நல்ல விஷயங்களாகவும் நம்ம எடுக்கலாம், கெட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய எண்களையும் நம்ம எடுக்கலாம். அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டும். ஏதோ நம்பரை கொடுத்தாங்க நம்ம பாட்டு பார்க்குறோம் செய்கிறோம் நம்ம பாட்டு பயன்படுத்தி இருக்கோம் அப்படின்னு செய்யக்கூடாது. அதை ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போய் நம்ம அதை சரியா பயன்படுத்தணும்னா தான் இங்க பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்குள்ள வந்து அதை வேலை செய்யும். நம்ம கம்மனே இருந்தாலும் ஃபோன் வருதுங்களா, யாராவது ஒரு ஆளுக்கு உங்களை கூப்பிட்டுருவாங்க. அப்ப யாராவது ஒரு ஆள் கூப்பிடுறாங்கன்னா சும்மாலாம் கூப்பிட மாட்டாங்க. பிரபஞ்சம் அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி அங்க வந்து வேலை செய்கிறது. ஒருத்தங்களுக்கு ஃபோன் பண்ணாலும் அங்க வந்து ஃபோன் ரீச் ஆகாது. கேட்டாக்கும் நான் எங்க இருக்கேன் இங்க இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த விஷயம் அப்படின்றது இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும், நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னு இருந்தா மட்டும்தான் அது வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். இப்போ ஒரு நம்பரை நீங்க வந்து மாத்தணும் அப்படின்னாக்கும் உடனே மாத்திட்டு போக முடியாது. அதற்கும் உங்களுக்கு கொடுப்பனை அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் எங்களை நீங்க வந்து சந்திக்க முடியும், அல்லது நீங்க வந்து தொடர்பு கொள்ள முடியும். சரிங்களா? இப்படிதான் உங்களுடைய இந்த நம்பர்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் திடீர்னு எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற மாதிரி இல்லை, எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்க வந்து மூவ் பண்ண முடியும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு சரியா உங்களுக்கு வந்து பிடிமானத்துக்கு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாத கால அளவு எடுத்துக்கொள்ளும். 3 மாதம் நம்ம வந்து கரெக்டாக ப்ரொசீஜராக நீங்கள் வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கும் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது நம் கண் முன்னாடியே உங்களுக்கு நிற்கும். ரொம்ப பேர் கேட்டிருக்கிறாங்க, ரொம்ப பேர் சொல்லியிருக்கிறாங்க, ரொம்ப மிராக்கல்லாம் நடக்குது சார், முன்ன இருந்ததுக்கு இப்போ வந்து எவ்வளவோ மாற்றங்கள் இருக்குது, நல்லா இருக்குது சார், மன நிம்மதியாகவும் மன திருப்தியாகவும் இருக்கிறார் சார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னாலும் இதன் மூலமாக ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கலாம். இதுவே உடல்நிலை சரியில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதுலேயும் இந்த உடல்நிலை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம எடுத்து அதற்குண்டான நம்பர்களை நம்ம கொடுக்கும்போது உடல்நிலை பாதிப்பையும் உங்களுக்கு வந்து சரி செய்கிறது. மனம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். நடக்கும் நடக்கும் நடந்தே தீரும் அப்படின்ற ஒரு வைராகியத்தோட இந்த எண்கள் நல்ல எண்களை எடுத்து பயன்படுத்தினா உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகலாம். இந்த வீடியோ எல்லோருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பதி ராஜனை மற்றும் பாரம்பரிய பாலமகேஸ்வர். நன்றி, வணக்கம்.